பண்ணியிருக்கார். ட்ரெய்லர்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போவே படத்தை பார்க்கணுங்கிற அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு வந்து எடிட்டிங் கட்ஸும் சரி, அது வந்து பின்னிருக்கார். மூணு விதமான ஒரு ஒரு கெட்டப்பில் அஜித் வந்து தூள் கிளப்பியிருக்காரு. அதை ஒரு மாஸ் கமர்ஷியல் மசாலா என்டர்டெயின்மெண்ட், இதுதான் ரசிகர்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு தீனி போகிற அளவுக்கு படம் பண்ணியிருக்கார். இதில் இன்னொரு சிறப்பு செய்தின்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு. அடுத்த படம் வந்து சிவாவா விஷ்ணுவர்த்தனான்னு பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, விஷ்ணுவர்த்தனா லிஸ்ட்லேயே கிடையாது. இந்த கார் ரேஸ் முடிச்சுட்டு வந்த உடனேயே அஜித்திட்ட வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கா ஒரு தகவல் எனக்கு வந்திருக்காத. தனுஷ் பார்க்கலான்னு சொல்லியிருக்கதா வந்து தகவல் எனக்கு. அவர் வந்து ப்ரூவ் பண்ண டைரக்டர் தானே சார். மூணு படம் பண்ணிட்டாரு, ப்ரூவ் பண்ணிட்டாரு. இப்போ நிற்கன்னு அழகான ஒரு லவ் பொய்ட்டிக்கான ஒரு மேட்ரையும் பண்ணிட்டார். ராயன் வந்து பக்கா கமர்ஷியலாக சொல்லிட்டாரு. அஜித்துக்கு வந்து எப்படி உருவாக்குறேன்னா அவர் நடிகர், ஸோ தயாரிப்பாளர், ஒரு இயக்குனர், எல்லாமே அவருக்கு தெரியும். அஜித்ன்ற ஒரு மாஸ், அவருக்குள்ள ஃபேன்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியும் இல்லைங்களா. இந்த மாஸ் இந்த மாதிரி ஒரு மேட்டர் ரெடி பண்ணியிருக்காரு. விஜய் சூர்யாவுக்கு எப்படி இந்த வாய்ஸ் ப்ளஸ்ஸோ, இவர் அர்ஜுனுக்கு வந்து மிகப்பெரிய வாய்ஸ் பெரிய ப்ளஸ். அதை மாஸ்டர் படத்தில் எந்த அளவுக்கு விஜய்க்கு ஒரு டஃப் கொடுத்து அப்படி அது மிரட்டினாரோ, கிட்டத்தட்ட அஜித்துக்கு மிகப்பெரிய டஃப்பாக தான் இது வர்றாரு. இதுக்கு முன்னாடி வந்து ரசிகர்கள் ஷோன்னு சொல்லி மார்னிங் ஆறு மணிக்கு ஒரு ஷோ கொடுப்பாங்க. இப்போ இடையில வந்து அது சில பிரச்சனைகளை கொடுக்கல, இது ஒரு நாள் முன்னாடியே கொடுக்கறதா ஒரு தகவல் வந்து.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து அஜித் சாருடைய G B U good bad ugly teaser வந்து வெளியாகி அது ஒரு பெரிய ரெக்கார்ட் போயிட்டுருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஒரு காரில் வந்து போலாண்டில் நடந்த கார் ரேஸில் ஒரு பெரிய ரெக்கார்டு ஒன்று பண்ணியிருக்காரு. ஸோ இந்த இயர் ஃபுல்லாகவே அவர் தான் ட்ரெண்டிங்கா?
<laughs> அவர் ரெக்கார்டு அவர் தான் உடச்சிட்டு இருக்கார் ஒன் பை ஒன்னா. ஒன் ஃபிஃப்டி, அதாவது ஒரு நிமிஷம் ஐம்பத்தோரு செகண்டில் போன ஒரு ரெக்கார்டை ஒரு நிமிஷம் ஃபார்ட்டி செவன் செகண்டில் போய் நீங்கள் உடச்சிருக்கார். கிட்டத்தட்ட ஒரு டூ செவன்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் போய் அடிச்சிருக்காரு. இது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அப்படிங்கிறவங்களாட்டியும் வண்டி பறக்கும். இது மிகப்பெரிய ஒரு டேலண்ட் வேணும். அதுவும் வந்து ஒரு ஒரு டாப் வந்து ஹீரோ அப்படிங்கிற ஒரு பொசிஷனில் வந்துட்டு இன்றைக்கி இந்த மாதிரி அழகாக ஒரு பூச்சி மாதிரி தேடி விட்டு போயிட்டுருக்காருன்னா அதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அது இன்னும் பல ரெக்கார்டை கண்டிப்பாக உடைப்பார். ஸோ வரப்போகிற good bad ugly இன்னொரு ரெக்கார்டை உடைக்க தான் போகுது. அது பக்கா மாஸ் என்டர்டைன்மெண்ட் வெறித்தனமாக பண்ணியிருக்காரு. ட்ரெய்லர்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போவே படத்தை பார்க்கணுங்கிற அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு வந்து எடிட்டிங் கட்ஸும் சரி, அது வந்து பின்னிருக்கார். என்னென்ன தேவையோ டைலாக்லேருந்து, திரும்ப ஸ்டைல்லேருந்து, மிட்டேஜ் கெட்டப்லேருந்து, அது இந்த ட்ரெய்லரே வந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இன்றைக்கி தமிழ்நாடு பூரா தெருக்கி விட்ருக்காரு ட்ரெய்லர் விட்டு. அதாவது சில ஊரில் சில தியேட்டரில் இந்த படம் பார்த்து திருப்தியில் போகிறாங்க ஃபேன்ஸ். அதை ஏப்ரல் டென்த்து எப்போ எப்போன்னு காத்துட்ருக்காங்க. மீண்டும் ஒரு தீபாவளி தான், சரவெடி தான் பாருங்க. நீங்கள்
இந்த டீசரை இப்போ பார்க்கும்போது நிறைய பேருக்கு அது என்ன கதைன்னே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா பில்லா அஜித்தும் இருக்கிறாரு, ஒரு பக்கம் பார்த்தா மங்காத்தா அஜித் இன்னொரு பக்கம் தெரிகிறாரு, அப்புறம் வாலி அஜித் அதுக்குள்ளே இருக்காரு. ஏதாவது கதையை பற்றி ஏதாவது கோடம்பாக்கத்தில் இதை பற்றி விவாதம் ஏதாவது போச்சா?
கேங்ஸ்டர் சார் எல்லாமே கலந்துருக்கு. நீங்கள் சொன்னீங்களே நாலு படம், எல்லா படம் மிக்சிங்கு, அதை தாண்டி பெரிய ஒரு mass gangster, full and full entertainment, ஒரு fun.
ம்.
So good bad ugly. நீங்கள் டைலாக் வரும் பார்த்தீங்களா, குட்டாக இருக்க விட பேடாக இருக்க அப்படின்னு ஒரு டைலாக் ஒன்று வருது படத்தில் பார்த்தீங்களா, டீசரில். இதில் மூணு விதமான ஒரு ஒரு கெட்டப்பில் அஜித் வந்து தூள் கிளப்பியிருக்காரு. அதை ஒரு மாஸ் கமர்ஷியல் மசாலா என்டர்டெயின்மெண்ட், இதுதான் ரசிகர்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு தீனி போகிற அளவுக்கு படம் பண்ணியிருக்கார். இதில் இன்னொரு சிறப்பு செய்தின்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு. அடுத்த படம் வந்து சிவாவா விஷ்ணுவர்த்தனான்னு பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, விஷ்ணுவர்த்தனா லிஸ்ட்லேயே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி பெர்சன்ட் ஆதிக்க ரவிச்சந்திரன் கன்ஃபார்ம் பண்ணிட்டார். இதனுடைய படத்தை ஏப்ரல் டென்த்துக்கு அப்புறம் படத்தினுடைய ஓப்பனிங் ரிசல்ட் ஒன்று வந்து பார்த்தீங்களா, இப்போ ரிசல்ட் கண்ணுக்கு தெரியுது. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் டிக்ளேர் பண்ணுறது வந்து ஆதிக்க வந்து அடுத்து இமீடியட்டாக டிக்ளேர் பண்ணுறாரு. ஆதிக்க தான் அடுத்த படமும் பண்ணுறாரு.
இப்போ அஜித் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் இணையதளத்தில் இருக்கிறாரு, வேறு ஒரு ஐடியில் இருக்காரு. ஸோ இணையதளத்தில் என்னென்ன செய்திகள்லாம் வருது அப்படி பார்த்துட்டு தான் இருக்காரு, அவரும் ட்ரெண்டிங்கில் இருக்காருன்னு சொல்கிறாங்க, உண்மைதானா?
உண்மைதான் உண்மைதான், அப் டு டேட்டில் இருக்கார். என்னென்ன செய்திகள் வருது, அதாவது சுரேஷ் சந்திரா மூலமாக போனால் கூட இவர் வந்து ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக பார்த்துட்டே தான் இருக்கார் இதை. ஆனால் செய்திகள் சொல்கிறது மட்டும் அவருடைய பேர் சுரேஷ் மூலம் தான் அவர் வெளியிடுறாரு. அவர் எதுவுமே வெளியிடுறதில்லை. அதை அப்டேட்டில் எல்லாமே கரண்ட்டில் வாட்ச் பண்ணிட்டே தான் பார்த்துட்டு தான் இருக்காரு.
இப்போ ஜிபியு பொறுத்த வரைக்கும் ஜிவி பிரகாஷ்குமார் ஏற்கனவே பேட்டியில் சொல்லியிருந்தாரு, ஒரு பெரிய சம்பவம் இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனார். அதுக்கேற்ற மாதிரி மியூசிக் படத்துக்கு பயங்கர ப்ளஸ்ஸாக இருந்தது.
மிரட்டி இருக்காருங்க. அந்த சம்பவத்தை தான் முன்னாடியே சொல்லிட்டாரு உங்களுக்கு. இதை அனிருத் எப்படி இன்னைக்கு வந்து பெரிய அளவில் பேசப்பட்டு இருக்காரோ ரஜினி படத்துக்கும் விஜய் படத்துக்கும், இன்றைக்கி அதை வந்து ஜிவி பிரகாஷ் அனிருத்தை கிராஸ் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்குது. பிஜிஎம் போட்டு ஆறால கலக்கியிருக்கார். படத்தில் வந்து இந்த அஜித் வரும்போதெல்லாம் ஒரு ஸ்பெஷல் பிஜிஎம் போட்டிருக்காராம். அதுதான் மிகப்பெரிய சம்பவம் பண்ணிட்டீங்கன்னு சொன்னார். படம் வந்ததுக்கு அப்புறமேல் பாருங்க, அமரன்லேயே வந்து கலக்கிட்டார் ஜிவி. அவரே ப்ரூவ் பண்ணிட்டார் யாருங்க. அது வரைக்கும் மைல்டாக இருந்த ஒரு ஜிவி அமரனில் வந்து பிரம்மாண்டத்தை காமிச்சிருக்கார் மியூசிக்கில். இதில் வந்து கலக்கியிருக்கார் உங்களுக்கு. ஆர்ஆர்லாம் பின்னிருக்காருங்க அப்படி.
சார் அந்த மியூசிக் வந்து ஃபஸ்ட்டு அனிருத்து தான் எல்லாரும் இருக்கணுன்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஜிவி மியூசிக்கை பார்த்துட்டு இது ஜிவியே கிடையாது, இது வேற மாதிரி இருக்குது, ஜிவியோட இன்னொரு வருஷன் புது வருஷனாக இருக்குது அப்படின்றாங்களே.
அதான் படத்துக்கு, அதாவது எந்த கதை அமைப்பு வருதோ அது தகுந்த மாதிரி தான் மியூசிக் பண்ண முடியும். அமரனில் விளையாடி இருக்கார். இந்த கதை கேங்ஸ்டர் கதை, இதுக்கு என்னென்ன பிஜிஎம் போடணுமோ ஒரு ஹாலிவுட் ஸ்டைலில் பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்கார். இசை வந்து கலக்கும் உங்களுக்கு. ஒரு படத்தினுடைய மிகப்பெரிய ப்ளஸ்ஸுக்கே வந்து மியூசிக் காரணம். இதில் வந்து ஜிவி வந்து விளையாடி இருக்கார். அஜித்தை வேற கோணலில் காமிச்சிருக்காரு. அஜித் வரும்போதெல்லாம் இந்த பிரம்மாண்டம் இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, அது ஒரு மாஸ் ஸ்டைலாக இருக்கும். அதுக்கு ப்ளஸ் காரணம் ஜிவி ஒரு முக்கிய காரணம்.
அடுத்து இந்த படத்தில் வந்து வில்லன், ஒரு வில்லன் இருக்காரு, அந்த வில்லனை வந்து காட்டாமே வச்சிருக்காங்க.
அது யாருன்னு எனக்கும் தெரியல. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா எஸ்ஜே சூர்யா வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்றாங்களே, உண்மைதானா?
அப்படி தான் கிட்டத்தட்ட இருக்குது சார். அவருடைய வாய்ஸ் பேக்ரவுண்ட் இது வாலியில் எப்படி ஒரு ஒரு வில்லன் அஜித்தை உருவாக்கி அவர் மாஸ் காட்டினாரோ, இதில் வந்து எஸ்ஜே சூர்யா கலக்கிருக்கிறதா ஒரு தகவல் வருது எனக்கு. அதை கிட்டத்தட்ட கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்பேன், அப்புறம் டென்த் வரைக்கும் பார்ப்பேன். அவங்க சர்ப்ரைஸ் நம்மளும் சர்ப்ரைஸாக வச்சுக்குவோம்.
மற்றபடி வேற என்ன வில்லன் இருக்கு அந்த படத்தில் வந்து?
இல்லை, கேங்ஸ்டர் டோட்டலாக பார்த்தீங்கன்னா அஜித்தே ஒரு வில்லன் தான் சொல்ல போனால். ஒரு கேங்ஸ்டர் கதைக்கு வந்து என்னென்ன தேவைகளோ அதில் மாஸ் அஜித் பண்ணியிருக்காரு. ஹீரோவும் அவர் தான், வில்லனும் அவர் தான். இது வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் அஜித் படம். ஸோ ஒன் மேன் ஆர்மி மாதிரி ஒன் அண்ட் ஒன்லி அஜித் தான். ரசிகர்களுக்கு எப்படி விடாமுயற்சியே ஒரு நெகட்டிவாக ஒரு ரிவ்யூ வந்து எப்படி வந்ததோ, பட் அது ஒரு அம்பிஷன். ஒரு படம் வந்து ஹீரோ எப்பயுமே ஒரு நல்ல படம் கொடுக்கணும்னு ஃபீல் பண்ணுவாங்க. அதான் விடாமுயற்சி கொடுத்தார். அப்படியே ஆப்போசிட்டாக தலையில திருப்பி போட்டது மாதிரி good bad ugly வந்து அதான் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ட்ரீட் சார். அது ஏப்ரல் டென்த் வந்து தீபாவளி தான் உங்களுக்கு. அது
சார், இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக வந்து இன்னொரு பெரிய வில்லன் அப்படின்னு சொல்கிறது வந்து அர்ஜுன் தாஸ். அந்த பேஸ் வாய்ஸ்க்கே வந்து பார்த்தீங்கன்னா பல ரசிகர்கள் இருக்காங்க.
எஸ்,
லோகேஷ் கனகராஜ் படத்துக்கு அப்புறம் இந்த படத்தில் பெரிய சம்பவம் இருக்குது அப்படின்றாங்க. அவருக்கு சாங்ஸ் கூட இருக்குன்றாங்க, உண்மைதானா?
அதாவது அந்த உருவத்துக்கும் வாய்ஸுக்கும் சம்மந்தமே இருக்காது. அந்த வாய்ஸ் தான் பெரிய ப்ளஸ். சில பேருக்கு எஸ்ஜே சூர்யாவுக்கு எப்படி இந்த வாய்ஸ் ப்ளஸ்ஸோ, இவர் அர்ஜுனுக்கு வந்து மிகப்பெரிய வாய்ஸ் பெரிய ப்ளஸ். அதை மாஸ்டர் படத்தில் எந்த அளவுக்கு விஜய்க்கு ஒரு டஃப் கொடுத்து அப்படி அது மிரட்டினாரோ, கிட்டத்தட்ட அஜித்துக்கு மிகப்பெரிய டஃப்பாக தான் இதில் வர்றாரு. இதில் அதில் வந்து மெயின் வில்லன் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி. இந்த கட்டில் பார்த்தீங்கன்னா ஜெயிலில் ஒரு குரூப் வச்சுக்கிட்டு இந்த கபடி விளையாடும் போதெல்லாம் வந்து கலக்கியிருப்பார்.
ம்
அந்த உருவத்துக்கும் வாய்ஸுக்கும் வந்து பெரிய ப்ளஸ் இது. இதில் வந்து நீங்கள் அப்படியே கெட்ட மாற்றினீங்கன்னா இன்னைக்கு யங்ஸ்டர்ஸில் வந்து அவர் தாங்க இருக்கார் இப்போ. ஸோ அப்கமிங்கில் அவர் ஹீரோ நடை வந்து படம் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் இதில் வந்து இதுலேயும் மிகப்பெரிய கலக்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. அது கண்டிப்பாக அருமையாக இருக்கும். ஸோ கேங்ஸ்டரில் வந்து அஜித்துக்கு அடுத்த வில்லன் யார் அப்படின்னா அவர் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
சரிங்க சார். இப்போ இந்த படம் வந்து நெக்ஸ்ட் மந்த் வந்து வெளியாக போகுது இந்த படம். அந்த படம் வெளியானதுக்கு அப்புறமா தன்னுடைய அடுத்த படத்துடைய அப்டேட் வெளியிட போறாரா என்ன அது?
இல்லை, கண்டிப்பாக சார், கண்டிப்பாக விட்றாங்க. லிஸ்ட்டில் ரெண்டு மூணு பேர் இருக்கிறதா ஒரு தகவல் சொல்லிகிட்டே இருந்தாங்க. பட் இப்போது கிட்டத்தட்ட ஸோ மீண்டும் வந்து ஆதிக்க ரவிச்சந்திரனை தான் வந்து பிளான் பண்ணுறாங்க. ஒரு ஒரு லைனும் சொல்லிட்டு தான் ஒரு தகவல் ஒன்று வருது. பிட்வீன் இதுக்கிடையில கேப்பில் வந்து தனுஷ் டைரக்ஷனில் அஜித் பண்ணுற வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிற ஒரு டாபிக் ஒன்று போய்கிட்டு இருக்கு. அது கிட்டத்தட்ட வந்து இப்போதைக்கு அது அந்த இதுக்கு வாய்ப்பு கம்மினா கூட, ஆனால் இது நடைமுறைக்கு வர்றதுக்கு நிறைய அந்த டைமிங் ஒன்று இருக்குது. இப்போது இந்த காரேஸ் முடிச்சுட்டு வந்த உடனேயே அஜித்திட்ட வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கா ஒரு தகவல் எனக்கு வந்திருக்காத, தனுஷ் பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல் இருக்காத. ஏப்ரல் டென்த் அன்னைக்கு எப்பவுமே தனுஷ் வந்து சூப்பர் ஸ்டார் படத்தை போய் பார்ப்பார் தியேட்டரில்.
இந்த படத்தை தியேட்டரில் தனுஷ் வந்து பார்க்குறதான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது ஏப்ரல் டென்த். ஏன்னா அவருடைய இட்லி கடை படம் தள்ளுது. ஸோ இதோட வேண்டான்னு சொல்லி தனுஷ் வந்து அப்படி ஒதுங்கி ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இட்லி கடையை தள்ளி போட்டார். ஸோ அந்த ஏப்ரல் டென்த்து வந்து அஜித் படம் மட்டும்தான் வருது. தனுஷும் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் அது இப்போ கிடையாது, ஆதிக்கு முடிக்கிறார் ஃபர்ஸ்ட், அடுத்த படம் இமிடியட்டாக. இதற்கு அடுத்து தனுஷுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஏன்னா இதுவும் வந்து நிறைய டிவி செய்திகள்லேயே வந்துருச்சு, தனுஷ் அஜித்தை பற்றி இயக்க போகிறாரா அப்படிங்கிற மாதிரி. ஸோ எப்பவுமே ரஜினி சார் ஃபேமிலியோட ஒரு இணக்கம் வந்து அஜித்துக்கு இருந்துக்கிட்டே இருக்குல்ல, அதனால தான் இது வந்து இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கும் அப்படின்னு நான் தோணுது.
எஸ் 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 அவர் வந்து ப்ரூவ் பண்ண டைரக்டர் தானே சார். மூணு படம் பண்ணிட்டாரு, ப்ரூவ் பண்ணிட்டாரு. இப்போ நிக்குன்னு அழகான ஒரு லவ் பொய்ட்டிக்கான ஒரு மேட்ரையும் பண்ணிட்டார். ராயன் வந்து பக்கா கமர்ஷியலாக சொல்லிட்டாரு. அஜித்துக்கு வந்து எப்படி உருவாக்குறேன்னா அவர் நடிகர், ஸோ தயாரிப்பாளர், ஒரு இயக்குனர், எல்லாமே அவருக்கு தெரியும். அஜித்ன்ற ஒரு மாஸ், அவருக்குள்ள ஃபேன்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியும் இல்லைங்களா? அந்த மாஸ் இந்த மாதிரி ஒரு மேட்டர் ரெடி பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக அது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஸோ இப்போ இந்த இயர் வந்து பார்த்திங்கன்னா பேக் டு பேக் அஜித் படத்தோடைய அப்டேட்டும் இருக்குது, கண்டிப்பாக அஜித்தோடைய சம்பவமும் இருக்குல்ல.
சம்பவம் நிறையா இருக்குது. நீங்கள் நீங்கள் ஏப்ரல் டென்த்து பாருங்கள் கலக்கிறத அவர். இதுக்கப்புறம் பேசுனவங்க எல்லாமே ஆஃப் ஆயிடுவாங்க. இந்த அஜித் எங்கேயோ ஒளிஞ்சிருந்தார் அப்படின்னு ரசிகர்களுக்காக. ஸோ good bad ugly மீண்டும் ஒரு ஒரு பில்லாவோ மங்காத்தாவோ அதுக்கு அடுத்த லெவலுக்கு வேறு மாஸ் லெவலில் இருக்கும். குட் பேட் அக்லி
இந்த படத்துக்கு ஒரு ஸ்பெஷல் ஷோ ஒன்று போட போகிறான்னு சொல்கிறாங்களே, உண்மைதான்?
நைன்த் அன்றைக்கி கிட்டத்தட்ட இருக்குது சார். அது பெய்ட் ப்ரொமோஷன் வந்து பெய்ட் ஷோ ஒன்று பண்ணுறாங்க. இது அஜித் வந்து ரசிகர்களுக்கு ஒன்பதாம் தேதி ஒரு ஒரு செய்தி ஒன்று கொடுக்குறதா ஒரு தகவல் இருக்குது, வீடியோ ஒன்று விட்றதா இருக்குது அதை. ஸோ அன்றைக்கி நைட் ஷோ ஒன்று விட்றது மாதிரி இருக்காங்க. கிட்டத்தட்ட கன்ஃபர்மேஷன் இருக்குது. இருந்தால் இது வந்து ஃபஸ்ட் டைம். அதாவது இதுக்கு முன்னாடி வந்து ரசிகர்கள் ஷோன்னு சொல்லி மார்னிங் ஆறு மணிக்கு ஒரு ஷோ கொடுப்பாங்க. இப்போ இடையில வந்து அது சில பிரச்சனைகளை கொடுக்கல. இது ஒரு நாள் முன்னாடியே கொடுக்குறதா ஒரு தகவல் வந்திருக்கு. கிட்டத்தட்ட அது வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது மேடம்.
சரி, ஓகே சார். இப்போ அடுத்தது குட் பேட் அக்லிக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஏப்ரல் பத்து. அதுவும் ட்ரெய்லர் சாங்ஸ் எப்போ வரப்போகுது சார்?
அதே நேரம் அந்த மார்ச் இந்த இந்த மந்த் எண்டுக்குள்ளே வர்றது மாதிரி ஒரு தகவல் ஒன்று விட்டாங்க சார். அடுத்த ஒரு ட்ரெயிலர் ஒரு சாங் ஒன்று வர்றது மாதிரி இருக்குது. அப்படியே இனிமேல் ஒன் பை ஒன் அப்படியே வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. அது இந்த கிளிம்ஸு இந்த கிளிப்பிங்ஸ்லாம் கொஞ்சம் அப்படியே ஒன்று ஒன்றா வருது. அதை உங்களுக்கு பெரிய ட்ரீட் ஏப்ரல் டென்த். கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்.
அதான் ஆதிக்கு வந்து முக்கியமான அப்டேட் வரப்போகுதுன்னு பேசிக்கிட்டு இருந்தார், அதான காரணம்.
எஸ் எஸ் உண்மை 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 தான்.
இந்த படத்தில் ஆதிக்கு இருக்காரா?
அது இருக்காரு, சர்ப்ரைஸாக வச்சுருக்காங்க. ஏன்னா அவரும் ஒரு ஹீரோ மாதிரி தான் இருக்கார். அதை ஸோ சர்ப்ரைஸாக இருக்குது எல்லாமே.
ம்
கிட்டத்தட்ட ரெண்டு மூணு பேர் சர்ப்ரைஸ் லிஸ்ட்டில் வெயிட்டிங்கில் வச்சுருக்காங்க.
ம்
அது படம் வரும்போது தான் பிளாஸ்ட் ஆகும். ஸோ ரசிகர்களுக்கு அன்றைக்கி நம்ம சொல்லுவோம், நம்ம டீட்டெயில் எல்லாத்தையுமே சொல்லிட்டோம்னா அது சுவாரஸ்யம் வரும். வெயிட் பண்ணி சொல்லுவோம்.
ஸோ அஜித் ஃபேன் பாய்க்காக உள்ள சில கேமியோக்களும் வச்சுருக்காங்க அப்படின்றீங்க.
கண்டிப்பாக அதான் சொல்கிறேன் இல்லையா, சின்ன சின்ன விஷயங்கள் நிறையா இருக்குது. அதை உடச்சிட்டோம்னா சர்ப்ரைஸ் போயிடும், இந்த த்ரில்லிங் போயிடும். எப்பயுமே ஒரு க்ரைம் சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் ஒரு த்ரில்லிங் வேணும் இல்லைங்களா? இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஓப்பன் பண்ணுவோம், டென்த் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அப்போ பேசும்போது சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து அவங்களோட ஃபேன்ஸுக்கு சொல்லிக்கிட்டு இருப்போம் நம்ம மேட்டர்.
ஓகே சார், அடுத்த அப்டேட் எப்போ வருதோ அப்போ நம்ம மீண்டும் சந்திக்கலாம் சார். நன்றி.
நன்றி.